சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம், கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது சாங்க்கான ப்ரோமோ ஒர்க் வந்து பயங்கரமாக போய்கொண்டு இருக்குது. ஸோ நாம் எல்லாருமே ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் வந்து பயங்கரமான விஷயத்தை வந்து ஸோ கங்குவா படக்குழு வந்து செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரு பயங்கரமான விழாவும் வந்து ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த விழாவும் வந்து நடக்கப் போகிறது. சூர்யா அவர்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள். இந்த மாதிரி வந்து இதுக்கு மேலே கங்குவாவோட கொண்டாட்டமாக தான் இருக்க போகிறது. அடுத்தடுத்த கங்குவாவோட அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் எந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ சூர்யா அவர்களோட கங்குவா இந்த திரைப்படம் நவம்பர் பதினான்காம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படி சொல்லி ரசிகர்கள் எந்த அளவு ஆர்வமாக இருக்காங்களோ அதே மாதிரி தயாரிப்பு நிறுவனம் செம ஆர்வமாக இருக்குது. ஏன்னா வந்து படத்தோட ட்ரைலர் எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து ஒரு மாதம் கேப் இருக்குது. இந்த திரைப்படத்தை ஒரு பேன் இண்டியா சக்ஸஸாக ஆக்கியே ஆக வேண்டும். ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து சூர்யா அவர்கள் கெரியரில் வந்து மிகப்பெரிய தொகைக்கு வந்து இந்த ஒரு திரைப்படம் வந்து தயாரித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வேட்டையன் திரைப்படத்தோட வரமாட்டோம், தனியாக தான் ரிலீஸ் பண்ணுவோம், ஒரு பயங்கரமான பேன் இண்டியா சக்ஸஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதனால் வந்து கங்குவா படக்குழு இந்த திரைப்படத்தை பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீன் மேலே வந்து உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் பண்ண பிளானில் வந்து இருக்காங்க. இப்படி வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணால் மட்டும் படம் வந்து ஓடாது, இதுக்கான ப்ரொமோஷன் ஒர்க்கும் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் இருக்காங்க. அதனால் வந்து அடுத்தடுத்து இன்னும் வந்து படத்தில் நான்கு சாங், மொத்தமாக ஐந்து சாங் இருக்கா, இன்னும் வந்து நான்கு சாங் ரிலீஸ் ஆக போகிறதாம். ஸோ அதனால் இந்த ஒரு நான்கு சாங்குக்குமே வந்து ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் வந்து பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வந்து மும்பையில் வந்து ஒரு பயங்கரமான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது வந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளே நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது சாங்கை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது சாங் வந்து கோவா சாங். அது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மோட்டிவேஷ்னலான சாங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபன்னான ஒரு சாங்காக இருக்கும். அந்த சாங்குக்கான ப்ரோமோ ஷூட்லாம் வந்து இப்போ வந்து போய்கொண்டு இருக்கோம். அது முடிந்த அப்புறம் வந்து படத்தை அஃபிஷியலாக வந்து அந்த சாங்குக்கான ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறமா வந்து அஃபிஷியலாக மும்பையில் நடக்கும் பிரம்மாண்டமான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து அந்த ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து எல்லாரும் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள். சிறுத்தை சிவாலிருந்து சூர்யா அவர்கள் வரைக்கும் வந்து எல்லாரும் அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து கலந்து கொள்ள போகிறார்களாம். எப்படி வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இப்போ சூர்யா அவர்களும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போய் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு படத்துக்கான பயங்கரமான ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து இணைய போகிறார்களாம். ஸோ இது வந்து செகண்ட் சிங்கிளுக்கு மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகும் ஒவ்வொரு பாடலுக்கும் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அக்டோபர் இருபதாம் தேதி கங்குவா திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து தமிழகத்தில் நடக்க போகிறது. இது வரைக்கும் சூர்யா அவர்கள் திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் செட்டிலான இசை வெளியீட்டு விழா தான் நடந்திருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற